திருச்சி விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி தற்போது ராமேஸ்வரம் சென்றிருக்கிறார். பிரதமரின் வருகையை ஒட்டி அங்கே 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று பகல் 12 மணி முதல் 2 மணி வரை ராமநாதபுரத்தில் இருந்து ராமேஸ்வரம் பாதையில் போக்குவரத்து மாற்றம் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமரின் வருகையை ஒட்டி அங்கே அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. சாமி தரிசனம் செய்த பிறகு திருச்சியில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக அவர் ராமேஸ்வரம் செல்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சி விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி ஸ்ரீரங்கம் சென்றிருக்கிறார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்யவிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடியின் வருகையை ஒட்டி ஸ்ரீரங்கத்தில் இன்று 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சாமி தரிசனம் செய்த பிறகு திருச்சியில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் மோடி ராமேஸ்வரம் செல்கிறார். திருச்சி விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் மோடி ஸ்ரீரங்கம் சென்றிருக்கிறார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்கிறார். திருச்சி விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் மோடி தற்போது ஸ்ரீரங்கம் சென்றிருக்கிறார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்யவிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமரின் வருகையை ஒட்டி ஸ்ரீரங்கத்தில் இன்று 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பல ஆயிரம் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்று பகல் 12 மணி முதல் 2 மணி வரை ராமநாதபுரத்தில் இருந்து ராமேஸ்வரம் பாதையில் போக்குவரத்தும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பிரதமர் மோடி இன்று சாமி தரிசனம் செய்யவிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடியின் வருகையை ஒட்டி ஸ்ரீரங்கத்தில் இன்று 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சாமி தரிசனம் செய்த பிறகு திருச்சியில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் மோடி ராமேஸ்வரம் செல்லவிருக்கிறார். திருச்சி விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக ஸ்ரீரங்கத்தை வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் மோடி. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பிரதமர் மோடி இன்று சாமி தரிசனம் செய்யவுள்ளார். பிரதமரின் வருகையை ஒட்டி ஸ்ரீரங்கத்தில் இன்று 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பல ஆயிரம் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் இஸ்லாம் இணைகிறார். இஸ்லாம், விவரங்கள்.
சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு ஸ்ரீரங்கம் யாத்ரி நிவாஸ் எதிரே வந்து ஹெலிகாப்டர் இறங்கு தளமான ஹெலிபேட் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கொள்ளிடமாட்டுக்கரையில் அமைக்கப்பட்டிருக்கு. அங்கு வந்து ஹெலிகாப்டர் மூலம் வந்து இறங்கினார். அந்த யாத்ரி நிவாஸ் எதிரே உள்ள அந்த பஞ்சக்கரை சாலை என்கிற அந்த சாலையிலிருந்து புறப்பட்டு தற்பொழுது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை நோக்கி வந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கான்வாய் வாகனம் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. சுமார் அந்த பஞ்சக்கரை சாலையிலிருந்து ஸ்ரீரங்கம் கோவில் சுமார் 2.5 கிலோமீட்டர் தூரம் உடைய கொண்டது. இந்த 2.5 கிலோமீட்டர் தூரமும் பாஜகவினர் அவரை வரவேற்கும் விதமாக இரு புறங்களையும் நின்று அவருக்கு மலர் தூவி வந்து அவரை வரவேற்றிருக்காங்க. இது தவிர கலை நிகழ்ச்சியும் ஏற்பாடுபட்டு பரதம் உள்ளிட்ட நடனமாடியும் வந்து அவரை வரவேற்கும் விதமாக ஆங்காங்கே மேடைகள் அமைக்கப்பட்டு நடன நிகழ்ச்சிகளும் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு வருகிறார். இங்கு அவருக்கு ரங்காரங்கா கோபுரம் முன்பாக, ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரங்காரங்கா கோபுரம் முன்பாக கும்ப மரியாதை என்று வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து கோவிலுக்குள் செல்லும் பிரதமர் அனைத்து சன்னதிகளுக்கும், கோயிலில் உள்ள அனைத்து சன்னதிகளுக்கும் சென்று சாமி தரிசனம் செய்கிறார். தொடர்ந்து அங்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கோயிலுக்குள் அவர் சாமி தரிசனம் செய்ய உள்ளதாக தகவல்கள் வந்துள்ளது. அந்த கோவிலுக்குள் சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு மீண்டும் இங்கிருந்து புறப்படும் நரேந்திர மோடி சாலை மார்க்கமாக அந்த பஞ்சக்கரை சாலை யாத்ரி நிவாஸ் எதிரே உள்ள ஹெலிகாப்டர் இறங்குதளமான ஹெலிபேட் அமைந்துள்ள இடத்திற்கு சென்று அங்கிருந்து ராமேஸ்வரம் வந்து புறப்படுகிறார். இப்படியாக இந்த பயணத்திட்டம் வந்து அமைந்துள்ளது. இந்த கான்வாய், பிரதமருடைய கான்வாய் அந்த யாத்ரி நிவாஸ் எதிரே உள்ள பஞ்சக்கரை சாலையிலிருந்து புறப்பட்டு விட்டது. வழிநெடுகிலும் வந்து பாஜகவினர் அவரை வந்து வரவேற்குள்ள நிலையில அந்த கான்வாய் வந்து பொறுமையாக வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சற்று நேரத்துல வந்து இங்கே ரங்காரங்கா கோபுரம் அருகே ஒரு பிரதமர் வந்து சரியா இங்கே அவருக்கு உரிய மரியாதையும் கும்ப மரியாதையை அளித்து அவர் வந்து கோயிலுக்கு வந்து செல்ல இருக்கார்.
இஸ்லாம், ஸ்ரீரங்கம் ராமேஸ்வரம் கோயிலில் அவர் வழிபாடு நடத்தியதை அடுத்து அடுத்து அவர் எங்கு செல்லவிருக்கிறார்? அவருடைய அடுத்த நிகழ்ச்சி நிரல் என்ன?
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை பொறுத்தவரை இங்கே கும்ப மரியாதை அளிக்கப்பட்டு கோவிலுக்குள் செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி இங்கு உள்ள அனைத்து சன்னதிகள், குறிப்பாக கருடாழ்வார் சன்னதி, கம்பத்தெவி ஆஞ்சநேயர் சன்னதி, மூலஸ்தானம், கொடிமரம், தாயார் சன்னதி உள்ளிட்ட அனைத்து சன்னதிகளுமே வந்து வழிபாடு வந்து செய்கிறார். இந்த வழிபாடு செய்து முடித்த பின்பு கம்பர் மண்டபம் என்கிற ஒரு மண்டபம் தாயார் சன்னதி அருகே இருக்கிறது. அந்த இடத்தில் இருந்துதான் கம்பர் ராமாயணத்தை வந்து அரங்கேற்றினார் என்பது என கூறப்படுகிறது. அந்த இடத்தில் அமர்ந்து கம்பராமாயண வாசிக்க அதை வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து கேட்க இருக்கிறார். அந்த நிகழ்வும் இந்த ஒரு மணி நேரத்தில் வந்து நடக்க இருக்கு. இது அனைத்தையும் முடித்துவிட்டு இங்கிருந்து மீண்டும் வந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்படும் பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் செல்கிறார். இன்று மதியத்திலிருந்து நாளை மதியம் வரை ராமேஸ்வரத்தில் இருக்கிறார். அங்குள்ள கூடிய கோயில்களுக்கு சென்று பிரதமர் நரேந்திர மோடி வழிபாடு செய்கிறார். நாளை மதியத்திற்கு மேல் தான் அவர் மீண்டும் வந்து தமிழ்நாட்டிலிருந்து புறப்படுகிறார். 3 நாள் சுற்றுப்பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி வந்திருக்கிறார். நேற்று சென்னையில வந்து கேலோ இந்தியா போட்டியை வந்து தொடக்க வைத்த நிலையில மீதமுள்ள 2 நாள் இன்றும் நாளையும் ஆன்மீக பயணமாக தான் பிரதமர் முழுவதுமாக வந்து ஈடுபட்டு இருக்கார்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.